வணக்கம் நேயர்களே, இது sharmila talkies. நான் உங்கள் டாக்டர் ஷர்மிளா. கொஞ்ச நாள் முன்னால பாஜக மாநில தலைவர் நயினார் நாகேந்திரன் நடத்தின ஒரு கூட்டத்துல ஒரு கூத்து நடந்தது. அதாவது இஸ்லாமிய பெண்கள்லாம் பாருங்க பாஜகவுக்கு எவ்வளவு ஆதரவா இருக்காங்க அப்படின்னு காட்டணுங்கிறதுக்காக புர்கா போட்டு வரிசையா கொண்டு வந்து ஆட்களை நிறுத்தி இருந்தாங்க. அதுல ஒருத்தர் புர்காவை தூக்கணும் போதுதான் தெரிஞ்சது அவர் பெண்ணே இல்ல ஒரு ஆம்பளை அப்படின்னு. உங்களுக்கு இந்த வீண் விளம்பரம் எதுக்குடா, நீங்க வாங்குற அஞ்சுக்கும் பத்துக்கும் இந்த கேவலம் உங்களுக்கு தேவையா அப்படின்னு மக்கள் சோசியல் மீடியால கழுவி கழுவி ஊத்துனாங்க. கிட்டத்தட்ட அதே மாதிரி ஒரு விஷயம் இன்னைக்கு பீகார் மாநிலத்துல நடந்திருக்கு. நிகழ்த்தியது யாருன்னு பாத்தீங்கன்னா பீகாருடைய சிஎம் நிதிஷ்குமார். அதாவது பீகார்ல இருக்கக்கூடிய ஆயுஷ் பிராக்டிஷனர்ஸ்க்கு இந்த மனுஷன் அப்பாயின்மெண்ட் லெட்டர் கொடுக்குறாராம். கொஞ்சம் கூட மரியாதை இல்லாம அந்த மேடையில எல்லாருக்கும் முன்னால புர்கா போட்டுட்டு வந்த ஒரு இஸ்லாமிய பெண்ணுடைய புர்காவை கழட்டி அவ முகத்தை பாக்குறதுக்கான முயற்சிகளை இவர் எடுக்கிறாரு. பக்கத்துல இருக்கிற டெபியூட்டி சிஎம் அவரை தடுத்து நிறுத்துறாரு. இருந்தாலும் பரவாயில்ல அப்படின்னு புர்காவை இவர் கழட்டுறாரு. இந்த வீடியோ சமூக வலைதளங்கள்ல கடும் விமர்சனத்தை ஏற்படுத்தி இருக்குது. சரி, நிதிஷ்குமார் இதுதான் முதல் தடவை செய்யறாரா அப்படின்னு கேட்டீங்கன்னா இல்ல. இந்த சங்கிகளோட சகவாசத்தினால முன்னுக்கு பின் முரணா இந்த மாதிரி பல முறை செஞ்சிருக்கிறார். ஏற்கனவே சட்டமன்றத்துல ஒரு தடவை குடும்ப கட்டுப்பாடை பத்தி ரொம்ப கொச்சையா பேசுனதுனால கடும் விமர்சனம் ஏற்பட்டது. அப்ப அவர் இந்தியா கூட்டணியில இருந்தனால இதே சங்கி கூட்டம் நிதிஷ்குமார கழுவி கழுவி ஊத்துச்சு. ஆனா இப்போ நவத்வாரத்தையும் மூடிக்கிட்டு வேடிக்கை பார்த்துக்கிட்டு இருக்காங்க. சரி, என்ன மனநிலையில இவர் அப்படி பண்ணிருப்பாரு அப்படின்னு நாம யோசிச்சு பார்த்தா, ஒருவேளை மனுஷனுக்கு மண்டையில மைண்ட் வாய்ஸ் ஓடி இருக்கும். நாம இந்த சங்கிங்களோட சேர்ந்து சிறுபான்மையினருக்கு எதிராக இவ்வளவு விஷயங்களை நடத்தி இருக்கிறோமே, எஸ்ஐஆர்ல அத்தனை சிறுபான்மையினரோட ஓட்டை வந்து காலி பண்ணி இருக்கிறோமே, இதையும் மீறி ஒரு ஜீவன் நம்மளை நம்பி நம்ம கிட்ட அப்பாயின்மெண்ட் லெட்டர் வாங்க வந்திருக்குது, இது உண்மையிலே இஸ்லாமிய பெண்ணா இல்ல நயினார் நாகேந்திரன் பண்ணா மாதிரி யாராவது செட்டப் செல்லப்பாவா அப்படின்னு பாக்குறதுக்கு முயற்சி பண்ணிருக்கலாம். நம்பர் ஒண்ணு. ரெண்டு, நாம இவங்களோட சேர்ந்து இவ்ளோ அழிச்சாட்டியம் பண்ணிட்டு இருக்கோம், சிறுபான்மையினருக்கு எதிராக இவ்வளவு விஷயங்கள் பண்றோம், பொது மேடையில இப்படி சிறுபான்மை சமூகத்தை சேர்ந்த ஒரு பெண்ணை நாம அசிங்கப்படுத்தணும்னா நம்ம மேலிடம் பார்த்து சந்தோஷப்பட்டு நமக்கு இப்போ இருக்கக்கூடிய இந்த சிஎம் பதவியில இன்னொரு ஒரு எக்ஸ்டென்ஷன் கொடுத்தாலும் கொடுக்கும், நம்மள நல்லா கவனிப்பாங்க அப்படிங்கிற ஒரு நப்பாசையில பண்ணதாகவும் இருக்கலாம். இல்ல இது எல்லாத்தையும் தாண்டி தொடர்ந்த சங்கி சகவாசம் மூளைய மழுங்கடிச்சு வயசானதுனால என்ன செய்யறோம் ஏது செய்யறோம்னு புரியாம இந்த மனுஷன் இப்படி செஞ்சிருக்கலாம். இந்த மூணு காரணத்தை தவிர இதற்கான ஒரு நியாயமான காரணம் சத்தியமா எனக்கு தெரியலங்க. ஆனா ஒண்ணு, பத்து முறை முதலமைச்சராக இருந்தவர், வரலாற்றை மாற்றி அமைத்தவர் அப்படின்னு எல்லாம் புகழப்பட்ட ஒரு மிகப்பெரிய லீடர், வயசானவர், கொஞ்சம் கூட கண்ணியம் இல்லாம ஒரு அடிப்படை மனிதம் இல்லாம பொது வெளியில தன்னுடைய மாநிலத்தை சேர்ந்த ஒரு சிறுபான்மை பெண்ணை நேரடியாக இப்படி டார்கெட் பண்ணி இப்படி செய்யக்கூடிய ஒரு விஷயம் வன்மையாக கண்டிக்கத்தக்கது. தயவு செஞ்சு தமிழ்நாட்டை பார்த்து கத்துக்கங்க. தமிழ்நாட்டுல இந்த மாதிரி ஒரு நிகழ்வு நடந்திருந்ததுன்னா இங்க இருக்கக்கூடிய மக்கள் இந்நேரத்துக்கு உங்களை உரிச்சு உப்பு கண்ட போட்டிருப்பாங்க. ஏன்னா தமிழ்நாட்டுல இருக்கக்கூடிய மக்கள் படிச்சவங்க. They are sensitive and they are also sensible.
அதனாலதான் இங்க இருக்கக்கூடிய லீடர்ஸ் இந்த மாதிரி ஏதாவது ஒரு தப்பு செஞ்சா உடனே அது சமூக வலைதளங்கள பெரிய விமர்சனமாயி கட்சிகள் அவங்க மேல நடவடிக்கை எடுக்கிற அளவுக்கு ஒரு அழுத்தத்தை இங்க இருக்கக்கூடிய பொதுமக்களால கொடுக்க முடிஞ்சது. ஆனா உங்க கூட்டணியில இருக்கக்கூடிய சங்கிகள் இப்படி பொது மேடையில ஒரு முதலமைச்சரே ஒரு பொண்ணை அவமானப்படுத்துறாரு, அசிங்கப்படுத்துறாரு, நாரியை நாங்க தான் பாதுகாப்போம், நாரி சக்தி, பேட்டி பச்சாவ் பேட்டி படாவ்னு பேசக்கூடிய இந்த சங்கி கூட்டம் வேடிக்கை பார்த்துக்கிட்டு இருக்கு. ஏன் வேடிக்கை பாக்குது? ஏன்னா அவங்க ஒரு சிறுபான்மை சமூகத்தை சேர்ந்த பெண். ஜஸ்ட் யோசிச்சு பாருங்க, இதே ஆப்போசிஷன் ஆளக்கூடிய மாநிலத்துல நடந்திருந்ததுன்னா யோசிச்சு பாருங்க. அதுவும் சம்பந்தப்பட்ட பெண் ஒரு ஹிந்து பெண்ணா இருக்கட்டுமே, பீகார்லயே எடுத்துக்கோங்களேன், ஒரு ஹிந்து பெண் கூங்கட்ட அங்க அந்த மாதிரி பீகார், மத்திய பிரதேஷ் போன்ற மாநிலங்கள்ல அங்க இருக்கக்கூடிய பெரும்பாலான ஹிந்து பெண்கள் தங்களுடைய முகத்தை காட்டக்கூடாதுன்னு கூங்கட் போட்டிருப்பாங்க. யாதாவது ஒரு எதிர்கட்சி தலைவர், அவர் ஹிந்துவா இருக்கட்டும் முஸ்லிமா இருந்தா இன்னும், அந்த கூங்கட்டை திறந்து அவங்க முகத்தை பார்த்திருந்தா இந்த கூட்டம் என்ன பேச்சு பேசியிருக்கும், வானத்துக்கும் பூமிக்கும் குதிச்சிருப்பாங்க. இத நேஷனல் டிபேட்டா மாத்தி ஒரு பத்து நாள் விமர்சனம் பண்ணிருப்பாங்க. பாருங்க, இந்தியா கூட்டணி சிறுபான்மையருக்கு எதிராக இருக்கு அப்படிங்கிற ஒரு நரேட்டிவை செட் பண்ண முயற்சி பண்ணிருப்பாங்க. இந்த கலாச்சார பாதுகாவலர்கள் ஓட்சோரி நடக்குது, சிசிடிவி ஃபுட்டேஜ் கொடுங்கடா அப்படிங்கும் பொழுது என்ன பேச்சு பேசுறாங்க? சிசிடிவி ஃபுட்டேஜ் கொடுத்தா உங்களுடைய தாய், உங்களுடைய சகோதரியுடைய பிரைவசியை வெளியிடுறதா இருக்கும். நாங்க என்னடா பாத்ரூம் ஃபுட்டேஜா கேட்டோம், பூத் ஆபீஸ்ல இருக்கக்கூடிய போலிங் பூத்ல இருக்கிற ஃபுட்டேஜை தானே கேட்டோம். அதுக்கு அவ்வளோ நீட்டி முழக்கி வியாக்கியானம் பேசுறீங்க. இன்னைக்கு பொதுவெளியில பத்து முறை முதலமைச்சராக இருந்த ஒருவர் இப்படிப்பட்ட ஒரு கேவலமான ஒரு விஷயத்தை பண்ணியிருக்கிறாரு. ஏதாவது ஒரு கண்டனம் மோடி கிட்ட இருந்தோ அமித்ஷா கிட்ட இருந்தோ வந்ததா? ஏன் என்ன பிரச்சனை உங்களுக்கு கண்டிக்கிறதுல? இது ஒரு பக்கம்னா இன்னொரு இஷ்யூ நேத்துக்கு பீகார்ல வைரலா இருக்கு. அதாவது பாருங்க, இந்த தேர்தலுக்கு முன்னால பத்தாயிரம் ரூபாய் ஒரு ஓட்டுக்கு அப்படின்னு லஞ்சம் கொடுத்து பீகார்ல ஜெயிச்சாங்க இல்லையா? இப்போ அப்படி இந்த ஜீவிகா தீதி அப்படிங்கிற இந்த ஸ்கீம்ல இந்த பத்தாயிரம் ரூபாய் வாங்கின இந்த பெண்களுக்கெல்லாம் ஒரு இருபத்தஞ்சு முப்பது பேருக்கு நோட்டீஸ் போயிருக்கு அரசாங்கத்துக்கிட்ட இருந்து. என்ன நோட்டீஸ் போயிருக்குன்னா, தேர்தல் முடிஞ்சிடுச்சுல, இந்த பத்தாயிரம் ரூபாயை திருப்பி கொடுங்க அப்படின்னு நோட்டீஸ் அனுப்பியிருக்காங்க. அந்த பெண்கள் வெகுண்டெழுந்து பத்திரிகையாளர்கிட்ட பேசுறாங்க. என்ன பேசுறாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா, பத்தாயிரம் ரூபாய் கொடுத்து எங்க ஓட்டை வாங்குனீங்கல்ல, இப்ப நாங்க பத்தாயிரம் ரூபாய் திருப்பி கொடுக்கணும்னா நாங்க போட்ட ஓட்டை திருப்பி கொடுங்க அப்படின்னு கேக்குறாங்க. அப்ப இதுல இருந்தே தெரியுதுல்ல இந்த பத்தாயிரம் ரூபாயுடைய நோக்கம் என்ன அப்படின்னு. ஆனா பாவம் அந்த பெண்களுக்கு தான் தெரியல, இது ஒன் வே ஸ்ட்ரீட், ஒரு வாட்டி ஓட்டு போட்டு காசை வாங்கிட்டீங்கன்னா இது ஒரு one time life time settlement, இதுக்கப்புறம் பாஜக கிட்ட இருந்து சல்லி காசு பெறாது, இந்த அரசாங்கம் இதை தாண்டி உங்களுக்கு ரெண்டு லட்சம் ரூபாய் எல்லாம் கொடுக்காது, அதெல்லாம் சும்மா ஏமாத்து பசப்பு வேலை அப்படிங்கிறது பாவம் அந்த பெண்களுக்கு தெரியல. இன்னமும் பீகாரை சேர்ந்த பல பேரு படையெடுத்து தமிழ்நாட்டுக்கு தான் வாழ்வாதாரத்தையும் பொழப்பையும் தேடி வந்துட்டு இருக்காங்க. இந்த பீகார்ல இருந்து இங்க வந்து பொழைச்சிக்கிட்டு இருக்கேன்.
இந்த ஹெச் ராஜா, ரங்கராஜ் பாண்டே போன்றவர்கள். இவங்களுக்கெல்லாம் ஒரு அடையாளத்தை ஏற்படுத்தி கொடுத்தது தமிழ்நாடு. இவங்கெல்லாம் பீகார்ல இருந்திருந்தானா அவங்களுக்கு ஒரு அடையாளமே கிடைச்சிருக்காது. ஆனா பீகார்ல இருந்து வரக்கூடிய எத்தனை எத்தனை இந்தியர்கள் தமிழ்நாட்டுல வந்து செட்டில் ஆகி இங்க படிச்சு மேற்படிப்பை முடிச்சு நல்ல வேலைகளை செட்டில் ஆகி அவங்க குடும்பத்தையும் படிக்க வச்சு எத்தனை சான்றுகள், எத்தனை பேர் வெளியில வந்து பேசுறாங்க. அப்படிப்பட்ட ஒரு முன்னேறிய மாநிலமாக தமிழ்நாடு இருக்கு. தமிழர்கள் மட்டும் இல்ல, இந்தியால எந்த மாநிலத்தில இருந்து இங்க வந்தாலும் உங்களுக்கு பொழைக்கிறதுக்கு ஒரு வழி பண்ணி கொடுப்போம், உங்க வாழ்வை மேம்படுத்துவோம் அப்படிங்கிற ஒரு உறுதியை இன்னைக்கு இங்க இருக்கக்கூடிய தமிழ்நாடு அரசு கொடுக்குது. இதெல்லாம் பண்றதுக்கு உங்களுக்கு துப்பு இல்ல. இத்தனைக்கும் பத்து தடவை முதலமைச்சராகி இருந்த நீங்க இது எதையுமே பண்ணாம இன்னைக்கு சங்கிங்களோட கூட்டணி போட்டுக்கிட்டு இப்படி கேவலமான விஷயத்த பண்ணிக்கிட்டு இருக்கீங்களே, உங்களுக்கு எல்லாம் வெக்கமாவே இல்லையா? இப்படிப்பட்ட சூழ்நிலையில தான் அமித்ஷா பேசுறார். எப்படி பீகார்ல நாங்க ஜெயிச்சோமோ அந்த மாதிரி தமிழ்நாட்டுல திமுக அரசை துடைத்து எறிவோம். என்ன நினைச்சிட்டு இருக்கீங்க? தமிழ்நாட்டு மக்கள் என்ன அவ்வளவு ஏமாந்த சோனகிரின்னு நினைச்சிட்டு இருக்கீங்களா? இதோ கொஞ்ச நாள் முன்னால கேரளால நடந்த உள்ளாட்சி தேர்தல்ல இவங்க ஜெயிச்சுட்டாங்களாம். அப்படியே கொக்கரிக்கிறாங்க. ஏதோ புழுக்க அளவுக்கு ஜெயிச்சுட்டு கேரளா மாநிலத்தையே கைப்பற்றின மாதிரி அவ்வளவு பில்டப். எல்லாம் காசு பண்ற வேலை அப்படிங்கிறது எங்களுக்கு தெரியாதா? காசை கொடுத்து ஜெயிச்சுட்டு அதை ஏதோ பெருசா பில்டப் பண்ணிட்டு இருக்கிற இதே நரேந்திர மோடி கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு தேர்தல்ல வாரணாசி தொகுதியில முதல் மூணு ரவுண்ட்ல ட்ரெயிலிங், அதுக்கப்புறம் ரெண்டு மணி நேரம் எலெக்ஷன் வெப்சைட்டை ஹோல்டுல வச்சாங்க, ஃப்ரீஸ் பண்ணி வச்சாங்க. அதுக்கப்புறம் திடீர்னு பார்த்தா மோடி ஜெயிச்சிட்டாருன்னு அறிவிக்கிறாங்க. இன்னி வரைக்கும் இதற்கான விளக்கத்தை தேர்தல் ஆணையமும் கொடுக்கல, பாஜகவும் கொடுக்கல. அதை பத்தி பேசுறதுக்கு தைரியம் இருக்கா? திராணி இருக்கா? தமிழ்நாட்டுடைய மாண்புமிகு முதலமைச்சர் திரு மு க ஸ்டாலின் அவர்கள் சொன்ன மாதிரி ஒட்டுமொத்த சங்கி படையும் கூட்டிட்டு வந்தாலும் தமிழ்நாட்டுல தாமரை மானாவிலையும் மலராது. எழுதி வச்சுக்க. நன்றி.